ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம ஒரு சிறு கதையை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசர்கிட்ட அந்த நாட்டினுடைய சிற்பி வந்து ஒரு நான்கு பொம்மைகளை கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. அதை பார்த்த அரசருக்கு பயங்கரமா கோபம் வந்திருக்கு. நான் என்ன சின்ன குழந்தையா இந்த பொம்மைகளை வச்சு விளையாடுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதற்கு அந்த சிற்பி சொல்லியிருக்காரு, அரசே, இது உங்களுக்கு இல்ல, நம்ம நாட்டினுடைய வருங்கால ராஜாவுக்கு, அதாவது நம்முடைய இளவரசருக்கு கொடுக்கதான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாராம். அரசே, இது வெறும் சாதாரண பொம்மைகள் இல்ல, இந்த நான்கு பொம்மைகளுமே கொஞ்சம் விசேஷமானது. இந்த பொம்மைகளினுடைய ஒரு பக்க காதுல வந்து ஓட்டை ஒண்ணு இருக்குது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே அரசரும், அட ஆமா, நான்கு பொம்மைகள்லயுமே இந்த ஓட்டை இருக்குதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த சிற்பி முதலாவது பொம்மையை எடுத்து அரசர்கிட்ட கொடுத்திருக்காரு. கூடவே ஒரு மெல்லிய சங்கிலியையும் கொடுத்திருக்காரு. இந்த சங்கிலிய அந்த பொம்மையினுடைய காதுல இருக்கக்கூடிய ஓட்டை வழியே விடுங்க அரசே அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். அப்படி அந்த சங்கிலிய ஓட்டை வழியா உள்ள விடும்போது அது மறுபக்க காதின் வழியே வெளியே வந்திருக்கு. உடனே அந்த சிற்பி அந்த பொம்மைக்கான ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. அரசே, மனிதர்கள்ல சில பேர் இப்படிதான் இருக்காங்க. நம்ம எதை சொன்னாலும் இப்படிதான் இந்த காதுல வாங்கி அந்த காதின் வழியே வெளியே அனுப்பி விடுவாங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறமா ரெண்டாவது பொம்மையை எடுத்து அரசர்கிட்ட கொடுத்து அதே போல அந்த சங்கிலியை அந்த ஓட்டை வழியா விட சொல்லியிருக்காரு. அப்படி விடும்போது இந்த தடவை என்ன ஆயிருக்குன்னா, அந்த ஓட்டை வழியே விட்ட சங்கிலி பொம்மையினுடைய வாய் வழியே வெளியே வந்திருக்கு. இதுக்கு அந்த சிற்பி என்ன விளக்கம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி மனிதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, எதை சொன்னாலும் மனதிற்குள்ளேயே வைக்க மாட்டாங்க. அடுத்த நொடியே வெளியே எல்லார்கிட்டையுமே சொல்லி அதை பரப்பி விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறமா மூன்றாவது பொம்மையை எடுத்து அரசர்கிட்ட கொடுத்திருக்காரு. கூடவே அந்த சங்கிலியையும் கொடுத்திருக்காரு. இந்த முறை அந்த சங்கிலிய காதின் வெளியே அனுப்பும் போது அது வெளியே வரவே இல்லையா, உள்ளேயே இருந்துட்டான். உடனே அந்த சிற்பி சொல்லியிருக்காரு, இப்படிப்பட்ட மனிதர்கள்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அது வெளியே வராது, மனதிற்குள்ளேயே இருந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசருக்கோ பொறுமை தாங்க முடியலையாம். அட சிற்பி, நீங்க என்னதான் சொல்ல வரீங்க, எனக்கு எதுவுமே புரியல, இந்த மூன்று பொம்மைகள்ல எதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு சிற்பி சொல்லியிருக்காரு, கொஞ்சம் பொறுமையா இருங்க அரசே, நான்காவதாகவும் ஒரு பொம்மை இருக்குதுல்ல, அதையும் சோதிச்சு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்பு போலவே ஒரு சங்கிலியை அரசர்கிட்ட கொடுத்திருக்காரு. அரசரோ அந்த பொம்மையினுடைய காதின் ஓட்டை வழியே அந்த சங்கிலியை உள்ள அனுப்பியிருக்காரு. அந்த சங்கிலி மறுபக்க காதின் வழியே வெளியே வந்திருக்கு. சிற்பி மீண்டும் அந்த சங்கிலிய முன்பு அனுப்புன மாதிரியே காதின் வழியே அனுப்ப சொல்லியிருக்காரு. இந்த முறை என்ன இருக்கு அப்படின்னா, அது வாய் வழியே வெளியே வந்துச்சாம். மூன்றாவது முறையும் அந்த சங்கிலிய அது போலவே உள்ள அனுப்ப சொல்லியிருக்காரு. ஆனா இந்த முறை அது வெளியே வரவே இல்லையா. உடனே அந்த சிற்பி அந்த பொம்மைக்கான விளக்கத்தை சொல்லியிருக்காரு.
அரசே, இந்த நான்காவது பொம்மையை போன்ற மனிதர்கள் தான் ரொம்பவே நம்பகமானவர்கள். அவர்களை நம்ம முழுமையா நம்பலாம். எப்படின்னா, எங்க பேசணுமோ அங்க பேசுவாங்க, எங்க கேட்கணுமோ அங்க கேட்பாங்க, எங்க அமைதி காக்கணுமோ அங்க அமைதியும் காப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொம்மைக்கான விளக்கத்தை அரசர்கிட்ட கூறியிருக்காரு. இதுதான் இன்றைக்கான கதை. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே இந்த நான்காவது பொம்மையை போலதான் இருக்கணும். அதுக்காக மற்ற மூன்று பொம்மையை போல இருக்கிறவங்களை வெறுக்கவும் கூடாது, அவங்கள விட்டு விலகவும் கூடாது, அவங்கள சகிச்சுதான் வாழணும் அப்படிங்கிறத இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த நான்கு பொம்மைகள்ல நீங்க எந்த பொம்மையை போல இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.